இப்போ B S N L landline bill எப்படி கட்டுறதுன்னு பார்க்க போகிறோம். B S N L online payment இதை நீங்கள் உங்கள் கம்ப்யூட்டரில் டவுன்லோட் பண்ணி வைங்க. ஆல்ரெடி நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன், அதனால் நான் இதை எடுக்க போகிறதில்ல. நான் பண்ணி வச்சிருந்த ஃபோல்டர் இருக்குது. இது ரெண்டு டைப்பு ரெண்டு டைப்பில் பில்லு கட்டலாம். ஒன்று குயிக் பே, இன்னொன்று லாகின் பண்ணி பில்லு கட்டலாம். இதுதான் குயிக் பே. இல்லை உங்கள் ஃபோன் லேண்ட்லைன் நம்பரை ரைட் பண்ணுங்கள். இதில் பில் வந்துருக்கும், பில் வரும். இது பில்லு கட்டியாச்சுங்கிறதுக்குள்ள லைசன்ஸ், அதோடைய பில்லு ரெசிப்ட் வரணுன்னா மொபைல் நம்பர் கொடுக்கணும், இல்லைன்னா இமெயில் ஐடி கொடுக்கலாம். நான் இமெயில் ஐடி கொடுக்குறேன். Net banking, கிரெடிட் கார்டில் கட்டலாம், டெபிட் கார்டில் கட்டலாம், நெட் பேங்கிங் இருந்தால் நெட் பேங்க் வழி டைரெக்டாக கட்டலாம். நான் நெட் பேங்க் வழி கட்டுறேன். State Bank of India. எந்த பேங்க் அந்த பேங்க்கு ஓப்பன் ஆகும். அதில் யூசர் நேம் கொடுக்கணும். அப்புறம் ப்ரொஃபைல் பாஸ்வேர்டுன்னு இருக்குது, அந்த ப்ரொஃபைல் பாஸ்வேர்டு கொடுக்கணும். ப்ரொஃபைல் பாஸ்வேர்டு உங்கள் பேங்க்கு உடைய பேங்க்லேருந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது தரக்கூடிய அந்த பேக்கேஜ்லேயே இருக்கும். ரெண்டு பாஸ்வேர்டு இருக்கும். ஒன்று யூசர் பாஸ்வேர்டு, இன்னொன்று ப்ரொஃபைல் பாஸ்வேர்டு. அது ப்ரொஃபைல் பாஸ்வேர்டை அதில் போடணும். சப்மிட். தப்பாக போட்டேன்.
இதில் வரும் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு என்னுடைய பில்லு. கன்ஃபார்ம், திருப்பியும் கன்ஃபார்ம் கொடுக்கணும். லோட் ஆகும். நான் வச்சுருக்கக்கூடியது எஸ்பிஐ பேங்க், அதனால் எனக்கு இதில் பேமெண்ட்டு கட் ஆகாது. ஒரு சில இதுக்கு பத்து ரூபா கட் ஆகும். என்டர் ஹை செக்யூரிட்டி பாஸ்வேர்டு, இதில் என்னென்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு, நீங்கள் பேங்கில் எந்த மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு பாஸ்வேர்டு வரும். அந்த பாஸ்வேர்டை இதில் என்ட்ரு பண்ணணும். ஓ ஓடிபிங்கிற ஒரு பாஸ்வேர்டு, அதை என்ட்ரு பண்ணணும். எனக்கு அந்த மெசேஜ் வந்துடுச்சு, நான் என்ட்ரு பண்ணுறேன். என்ட்ரு பண்ணிவிட்டு கன்ஃபார்ம். ஓகே, பில்லுக்கு இவ்வளோதான், பில்லு கட்டியாச்சு. திருப்பியும் அந்த செல் நம்பருக்கு கட்டினதுக்குள்ள மெசேஜ் வரும். அதோட உங்கள் நீங்கள் கொடுக்கக்கூடிய இமெயில் ஐடிக்கு அந்த மெசேஜ் உங்களுக்கு பில்லு போயிடும். எந்த இதுதான் பில்லு, வேணால் பிரிண்ட் எடுத்துக்கலாம். நான் பிரிண்டர் இல்லை, எனக்கு கிடையாது, அதனால் நான் பிரிண்ட் எடுக்கலை. நான் ஃபஸ்ட்டு கொடுத்த இமெயில் ஐடிக்கு என்னுடைய பில்லு போயிடும். அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.